தூத்துக்குடி மாவட்டம் திருச்செந்தூரை சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதான கஜேந்திரன் என்பவர் திண்டுக்கல் மாவட்டம் கோபால்பட்டி யூனியன் வங்கியில் மேலாளராக பணிபுரிந்து வருகிறார். திருமணமாகி குழந்தை இல்லாமல் தவித்த நிலையில் ஆறு ஆண்டுகளுக்கு பிறகு கஜேந்திரனின் மனைவி சத்யா கர்ப்பமானார். மருத்துவமனைகள் மீது நம்பிக்கை இல்லாமல் இருந்த கஜேந்திரன் கர்ப்பம் தொடர்பான எந்த ஒரு பரிசோதனைக்கும் சத்யாவை மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லவில்லை என்று கூறப்படுகிறது. அவரும் அவரது மனைவியும் தங்களுக்குள்ளாகவே சொந்தமாக சிகிச்சை அளித்துக் கொண்டதாகவும் கூறப்படுகிறது. இது குறித்த தகவல் அறிந்த சுகாதாரத்துறை அதிகாரிகள், வருவாய்த்துறை அதிகாரிகள் கடந்த ஒரு மாதமாக நேரில் வந்து கணவன் மனைவி இருவரையும் சந்தித்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற வலியுறுத்தி இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் அதற்கு மறுப்பு தெரிவித்து தாங்கள் வீட்டிலேயே சொந்தமாக பிரசவம் பார்த்துக் கொள்வதாக கூறியுள்ளனர். இந்த நிலையில் சத்யாவிற்கு பிரசவ வலி வந்ததாக தகவல் கிடைத்தவுடன் கொசவப்பட்டி வட்டார மருத்துவ அலுவலர் ரெங்கசாமி தலைமையிலான மருத்துவ குழுவினர், சாணார்பட்டி காவல்துறையினர், கிராம நிர்வாக அலுவலர் உள்ளிட்டோர் கஜேந்திரன் வீட்டுக்கு சென்றனர். பிரசவத்திற்காக மருத்துவமனையில் சேர வற்புறுத்திய நிலையில் சத்யாவை வீட்டு அறைக்குள் வைத்து மூடிக்கொண்டு கஜேந்திரன் யாரையும் உள்ளே அனுமதிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. முன்னெச்சரிக்கையாக நடமாடும் மருத்துவமனை ஆம்புலன்ஸ் ஒன்றையும் மருத்துவ குழுவினர் தயார் நிலையில் வைத்திருந்தனர். ஆனால் எவ்வித சமரசத்தையும் ஏற்காத கஜேந்திரன் தனது செல்போனில் வீடியோ கால் மூலமாக யாரிடமோ பேசி அவர்கள் கொடுக்கும் கட்டளைப்படி தனது மனைவிக்கு அவரே பிரசவம் பார்த்திருக்கிறார். சில மணி நேரங்களில் சத்யாவுக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. அதன் பிறகு குழந்தையை பார்க்க அக்கம் பக்கத்தினரை உள்ளே அனுமதித்த கஜேந்திரன் கடைசி வரை சுகாதார பணியாளர்களை மட்டும் அனுமதிக்கவில்லை. பின்னர் மதியம் கஜேந்திரன் வீட்டுக்கு சென்ற மருத்துவ குழுவினர் நள்ளிரவு கடந்தும் அவரது வீட்டு முன்பு காத்திருந்தனர். பிரசவம் என்பது ஒவ்வொரு பெண்ணுக்கும் மறுபிறப்பை போன்றது என்ற ஒரு கூற்று இருக்கும் நிலையில், குறிப்பாக முதல் பிரசவம் கூடுதல் கவனத்தோடு அணுக வேண்டியது என மருத்துவர்கள் கூறுகின்றனர். எனவே யாரும் இதுபோன்ற ரிஸ்கை எடுக்க வேண்டாம் என்றும் எச்சரிக்கின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக நத்தம் செய்தியாளர் ஜனகர். பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.